வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் 50-60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் 50-60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நிறைய கை கால்களில் வலி ஏற்படும், உடல் முழுவதுமாகவே வலி இருக்கும். அவர்களுக்கெல்லாம் ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்கிறதால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அவங்க ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவுகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா ஊட்டச்சத்து குறைபாடால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு அப்போது 60 வயதிலும் கூட இளமையாக இருக்கலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வகையில் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மெக்னீசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மெக்னீசியம் நம்முடைய உடலுக்கு தேவையான மிக முக்கியமான மினரல். இந்த முக்கிய ஊட்டச்சத்து தான் நம்முடைய உடலை அதிக எனர்ஜியோட, அதாவது ஆற்றலோட வைத்திருக்கும். அதாவது 60 வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட ஆற்றல் இல்லாமல் இருக்க முடியாதுன்றதுக்காக ஆற்றலோட அவங்க இருக்கணும் அப்படின்றதுக்காக மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆற்றலை தருவதோடு நின்று விடாமல் மெக்னீசியம் சத்து நம்மளுடைய எலும்புகளை வந்து பலப்படுத்தும், எலும்புகளை வந்து வலிமையாகவும் நமக்கு வைத்திருக்கும். அப்போ நமக்கு அந்த மூட்டு வலி, தசை வலி இது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. வயதாகும் போது ஏற்படக்கூடிய தசை இழப்பை தடுத்து தசைகளினுடைய செயல்பாட்டையும் இயக்கத்தையும் மேம்படுத்துவதற்கு மெக்னீசியம் சத்து நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டும். உணவுகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள், விதைகள், முழு தானியங்கள், அதாவது இந்த குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி போன்ற இந்த திணை வகைகள் இதெல்லாமே நம்ம எடுத்துக்கணும். கீரை வகைகளை நிறைய பாலைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி நிறைய கீரை வகைகளை எடுத்துக்கலாம். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு ஆண்களுக்கு 420லேருந்து 520 மில்லிகிராம் அளவும், பெண்களுக்கு 320லேருந்து 420 மில்லிகிராம் அளவுக்கும் மெக்னீசியம் சத்து தேவை. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் போது நம்ம ஊட்டச்சத்து பெற்றுக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். பொட்டாசியம் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொட்டாசியம் வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து நிர்வகிக்க உதவக்கூடிய ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. இப்போ ரத்த அழுத்தம் வந்து நமக்கு சீராக இருந்தால் தான் இதய ஆரோக்கியத்தையுமே நம்ம மேம்படுத்த முடியும். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரத்த அழுத்தம் நமக்கு இருக்கிறதுக்கான காரணம் அப்படி இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரம்புகளில் நமக்கு இறுக்கங்கள் தென்படும். நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் போது மன அழுத்தத்தோடு இருப்போம். ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாக இதயத்திற்கு செல்லாது. அதாவது போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து சரிவர நமக்கு கிடைக்காது. சீரான ரத்த ஓட்டம் இதயத்திற்கு போகலை அப்படின்னா இதயத்தில் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இது மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் பிபியை நம்ம எப்போதுமே கரெக்டான லெவலில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ நம்ம ரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கிட்டோம் அப்படின்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். 50-60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த பிபி ப்ராப்ளம், இதயம் சார்ந்த பிரச்சனைலாம் கரெக்டான லெவலில் வந்து ப்ராப்ளமெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து அதிகம் இருந்திருக்கக்கூடிய பழங்கள் எடுத்துக்கணும். குறிப்பாக வந்து வாழைப்பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், நட்ஸ் வகைகள் ஆகியவற்றை டயட்டில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். தினசரி சராசரியாக ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 2800லேருந்து 3400 மில்லிகிராம் அளவுக்கு பொட்டாசியம் தேவை. அது நம்ம பழங்கள்லேருந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். கால்சியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கால்சியம் சத்து எலும்பு ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு அடிப்படையான ஊட்டச்சத்து அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 40லேருந்து 50 வயசுக்குள்ளவர்கள் அல்லது 50லேருந்து 60 வயதுக்கு மேலே ஆகும்போதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு எலும்பு தேய்மானம் வந்து நடக்கும். 40 வயசுக்கு அப்புறம் வந்துட்டாலே எலும்புகள் பலவீனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதை தடுக்கிறதுக்கும் வராமல் தவிர்ப்பதற்கும் வயதானவர்களுக்கு வரக்கூடிய அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரி நிறைய எலும்பு சார்ந்த பிரச்சனைகளினுடைய அறிகுறிகளை தடுக்கிறதுக்கெல்லாம் கால்சியம் சத்து தேவை. இப்போ இந்த கால்சியத்தை வந்து நம்ம பால் பொருட்கள் வந்து பெறலாம். செறிவூட்டப்பட்ட தாவர அடிப்படையிலான பால் வகைகள், அதாவது நமக்கு இந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பால், சோயா பால், ஓட்ஸ் பால் இது மாதிரி எடுத்துக்கலாம். இலை வடிவ காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். கீரைகள், நிறைய இந்த செறிவூட்டப்பட்ட தானியங்கள் இதெல்லாமே நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். 50-60 வயதிற்கு மேல் ஆனவர்களுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக 1000லேருந்து 1200 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்து தேவை. அப்போதான் அவங்களுக்கு எந்த எலும்பு சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது. விட்டமின் டி சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ளணும். அதுவும் நமக்கு எலும்புகளையும் உடலையும் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கும். இப்போ சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே எலும்புகளினுடைய வலிமையை வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கு தான் விட்டமின் டி வேணும். விட்டமின் டி என்ன பண்ணும் அப்படின்னா எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி நமக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தும். இப்போ வயதாக வயதாக இந்த இரண்டினுடைய செயல்பாடுமே எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலியெல்லாம் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதோட கால்சியத்தை சரியான அளவில் உடல் உறிஞ்சிக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து தேவை. ஸோ அப்போ இதை நீங்கள் பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா காலை ஒரு இளம் சூட்டு வெயிலில் ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள் வந்து நீங்கள் நிற்கணும். அல்லது ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்க காலையில் அப்படின்னா உங்களுக்கு அந்த விட்டமின் டி சத்து கிடைக்கும். அல்லது வந்து நீங்கள் இந்த சன்ஸ்கிரீனில் பெற முடியல அப்படின்னா உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கும். கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய மீன்கள், தினமும் ஒரு முட்டையினுடைய மஞ்சள் கரு, இதெல்லாமே விட்டமின் டி நமக்கு கொடுக்கும். செறிவூட்டப்பட்ட பால், முழு தானியங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அந்த விட்டமின் டி சத்து கிடைத்து அது எலும்புகளை பலப்படுத்துறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாது. நார் சத்துக்கள் வயதானவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் வந்து புரதங்கள் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது வந்து உண்மைதான். ஆனால் நம்ம எந்த வகை உணவு எடுத்துக்கொண்டாலுமே அது சரியாக ஜீரணமாக வேண்டும் அப்படின்னா அதுக்கு நார் சத்து தான் மிக மிக அவசியம். குறிப்பாக வயதாகும் போது வந்து பார்த்தோம்னா நார் சத்து பற்றாக்குறையால் மலச்சிக்கல், அஜீரண கோளாறு உள்ளிட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து உண்டாகும். இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் வந்து சரியாக ஜீரணம் அடைந்தால் தான் மெட்டபாலிசம் வந்து நமக்கு சீராகும், ரத்த சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் தவிர்க்க முடியும். அப்போ நமக்கு மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைலாம் இருக்குன்னா நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துகிட்டு இருக்கோன்றது அர்த்தம். அதனால் நீங்கள் நார் சத்துக்கள் பொதுவாக ஸ்டார்ச் இருந்திருக்கக்கூடிய கிழங்கு வகைகள், இதை தவிர எல்லா வகையான காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்களும் எடுத்துக்கலாம். இதில் எல்லாத்துக்குமே ஃபைபர் சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு.
இப்போ இந்த நார் சத்து நம்மளுடைய மலத்தை வந்து நமக்கு இறுகி போக வைக்காது, மலத்தை எளிமையாகவே வந்து வெளியேற்றிவிடும். ஒரு நாளைக்கு சராசரியாக 50 வயதுக்கு மேல் இருக்கிறவங்களாம் 25 முதல் 30 கிராம் அளவுக்கு நார் சத்து குறைந்தபட்சம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நார் சத்து எடுத்துக்கொள்ளும் போது செரிமான மண்டலம் வலுப்பெற ஆரம்பிக்கும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், உணவு அஜீரணமாவது, அஜீரணம் உணவு செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரண பிரச்சனை எதுவுமே நமக்கு ஏற்படாது. புரதச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ வயதாகக்கூடிய உடலில் மெட்டபாலிசம் வந்து குறையும். அதனால் தசை இழப்பும் அதிகமாக அவங்களுக்கு ஏற்படும். இதனால் தசை வலிமை இல்லாமல் போகும். அதுக்கு தசைகளினுடைய திசுக்களை வலிமையாக்க வேண்டியது அவசியம். மெட்டபாலிசத்தை வந்து சீர் செஞ்சு அதிகமாக தசை இழப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு அதிகமான புரதங்களை நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ இந்த புரதங்கள் வந்து சைவம் அசைவம் இரண்டிலுமே கிடைக்கும். மீன், முட்டை, சிக்கனு, பீன்ஸ் வகைகள், நட்ஸ் வகைகள், பால் மற்றும் பால் பொருட்கள், பன்னீர், டோஃபு, சோயா ஆகியவற்றில் இந்த புரதங்கள் அதிக அளவில் இருக்கும். உங்களுடைய உடல் எடையில் ஒரு கிலோவுக்கு குறைந்தபட்சம் 1 கிராம் வீதம் நீங்கள் புரதங்களை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ புரதச்சத்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை 60 வயசில் இருக்கிறவங்களுக்குலாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளை மற்றும் இதயம் ஆகிய இரண்டினுடைய செயல்பாட்டுக்குமே தேவையான ஒரு அடிப்படை ஊட்டச்சத்தாக இருக்குது. இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் மற்றும் மூளையினுடைய நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து இதய தமனி நோய்கள், பிற இதய நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்குது. மூளை செயல்திறனுமே நமக்கு ஆரோக்கியமாக வைக்குது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய அசைவ உணவுகளில், மீன் உணவுகளில் அதிக நமக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். சைவ உணவுகளில் பார்த்தோம் அப்படின்னா சியா விதைகள், ஆளி விதைகள், வால்நட்டு, ஆலிவ் ஆயில் உள்ளிட்டவைகளில் நமக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். ஸோ நம்ம அந்த ஒமேகா 3 ஃபுட்ஸ் இருக்கக்கூடிய அதில் அந்த கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நமக்கு ஆரோக்கியமாக 60 வயசுலையுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். அதுக்கு இல்லாமல் நம்ம விட்டமின் B12, vitamin E சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்த விதமான தலைவலி, கை கால்கள் ஏற்படக்கூடிய வலி, மூட்டு வலி, முடக்குவாதம், தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, உடல் சோர்வு, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் 60 வயசுலையும் நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். இந்த உணவுகளில் நம்மளுடைய உணவு பட்டியலில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலம் பெற்று வாய்ப்புகளை பெறுங்க. வாய்ப்புகள்னா நான் நலம் பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.